அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பானுபிரியா. முன்னொரு காலத்தில் கிரேக்கத்தில் திறமையான ஓவியர் ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கடினமானதாக இருந்தாலும் சரி, ஒரு முறை பார்த்த படத்தை தத்ரூபமாக வரையக்கூடிய ரொம்ப சிறந்த ஒரு ஓவியர் தான் அவர். ஆனால் அவரோட ஓவியத்துக்கோ பெரிய மதிப்பு எதுவும் கிடைக்கவே இல்லை. ரோமாபுரி அரசரோ ஒரு முறை தன் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஓவியர்களையும் ஒரு முறை அரசரவைக்கு வர சொன்னாராம். எல்லா ஓவியரும் போயிருக்காங்க. அங்கே இவரும் போயிருக்காரு. அந்த அரசருக்கோ ரொம்ப பெரிய ஒரு ஆசை, தன்னுடைய முழு உருவத்தையும் ஓவியங்களால் வரையப்படணும் அப்படிங்கிறதான். உடனே அங்கே உள்ள ஓவியர்கள் எல்லாத்தையும் தன்னுடைய அரண்மனைக்கு வளை அழைத்து வரப்பட்டார். எல்லாரும் வந்தாங்க. எல்லா ஓவியர்களையும் அங்கே அமர வச்சாராம். இந்த அரசரும் அங்கே போய், உங்களை யார் சிறந்த ஓவியருங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன், என்னோட முழு உருவப்படத்தையும் நீங்கள் தான் வரையணும் அப்படின்னு சொன்னாராம். எல்லா ஓவியர்களும் அவரை ரொம்ப திகைத்து பார்த்தாங்களாம். இவரை நம்ம எப்படி வரைய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட. இவருக்கு ஒன்றுமே புரியலை, இந்த ஓவியருக்கு எதுவுமே தெரியல, எதனால் எல்லாரும் இப்படி ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்காரு. அந்த அரசர் சொன்னாராம், தன்னுடைய முழு உருவப்படத்தை யார் சிறப்பாக வரைகிறார்களோ அவர்களுக்கு பத்து மூட்டை பொற்காசுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாராம். அதே நேரம் தன்னுடைய மனம் வருடும்படி தன்னுடைய உருவப்படத்தை யார் நன்றாக வரையவில்லையோ அவர்களுக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த அரசரவை கூட்டத்தில் பேசி முடிவெடுத்திருக்காங்க. மற்ற ஓவியர்கள் எல்லாருமே தன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி விலகி போயிட்டாங்களாம். என்ன காரணம் அப்படின்னா, தன்னுடைய இடது பக்கத்து கண்களும் சிதைக்கப்பட்டிருக்கு, அவருடைய வலது பக்க கால்களோ வெட்டுப்பட்டிருக்கு. அவருடைய முழு உருவமும் வரையப்பட வேண்டும் என்றால் அவருடைய கண்களும் கால்களும் அந்த திரு உரு உருவப்படத்தில் வரைய வேண்டும். நம்ம தவறாக வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை கிடச்சிரும் அப்படிங்கிற பயத்திலேயே எல்லா ஓவியர்களும் வேண்டான்னு விலகி போயிட்டாங்களாம். இந்த சிறந்த ஓவியருங்கிற இவர் மட்டும் அங்கே இருந்திருக்காரு. அவருடைய திரு உருவப்படத்தை ரொம்ப அழகாக நான் வரைஞ்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சவாலை ஏற்றிக்கிட்டாராம். அதுக்கு ஒரு மாதம் அவகாசமும் வழங்கப்படுது. ஒரு மாத அவகா அவகாசமும் வழங்கப்பட்டுருச்சு. ஒரு மாதம் கால அவகாசம் முடிவடைந்த உடனே மறுநாள் காலையில் அந்த திரு உருவப்படத்தை எல்லாரும் முன்னாடியும் அரசரவை கூட்டத்தில் அதை காட்டணும். மறுநாளும் ஆகுது. அந்த சிறந்த ஓவியர்னு சொல்கிறோமே அவரும் வர்றாரு. அந்த அரசரவை கூட்டமே நிறைஞ்சிருக்கு. இந்த அரசருடைய படம் எப்படி வரையப்பட்டிருக்கும் அப்படிங்கிற பார்க்கறதுக்காக அரசரவை கூட்டமே நிரம்பி நிற்கிது. அந்த ஓவியரும் உள்ள வராரு. அவருடைய ஓவியமும் பட்டு துணிகளால் மூடப்பட்டிருக்கு. எல்லாத்தோட கண்ணும் அந்த படம் எப்படி வந்திருக்கும், இவர் வரைஞ்ச ஓவியம் எப்படி வந்திருக்கும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடையே கூர்ந்து கவனிக்கிறாங்க. அரசர் வர்றாரு. அந்த துணியை விலக்கி பார்க்குறாரு. பிரமிச்சு போய் நின்னாராம் அந்த அரசர்.
அந்த அரசரோ போருக்கு சென்று விட்டு திரும்பி வரும் பொழுது ஒரு புலியை வேட்டையாடியது போல வரையப்பட்டிருக்கு. அவர் மடி மேலே ஒரு புலி இருந்திருக்கு. அவருடைய ஒரு பக்கங்கள் மட்டும் வரையப்பட்டதுனால அவருடைய இடது கண்களோ யார் கண்களுக்கும் தென்படாது. அவருடைய வலது காலில் புலி கிடந்ததுனால அந்த வெட்டப்பட்ட கால்களும் யார் கண் கண்களுக்கும் தெரியப்படாது. இதையே இது எல்லாரும் ரொம்ப கவனமாக ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துருக்காங்க. அந்த அரசர் வராரு, அந்த ஓவியரை கூப்பிட்டு பேசுகிறாரு. உனக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வந்திருக்கு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஓவியர் சொன்னாராம், மன்னா, எனக்கு உங்களுடைய குறைகள் எதுவுமே என் கண்களுக்கு தென்படவே இல்லை. நீங்கள் இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் வெட்டு வாங்கின உங்களுடைய கால்களும் உங்கள் சிதைக்கப்பட்ட ஒரு முக கண்களும் எனக்கு என் கண்களுக்கு தெரியப்படவே இல்லை. நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீர்கள்? எவ்வளவோ கடினமாக இருந்தாலும் கூட எப்படிப்பட்ட போர்க்குலத்தை நீங்கள் நின்று வென்று வருவீங்க. அது மட்டுமே என்னோடய மனசுக்கு தோணுச்சு, என் கண்களுக்கு தெரிஞ்சிச்சு. அது மட்டும்தான் மன்னா நான் இன்று ஓவியமாக்கப்பட்டு உங்கள் உங்களுடைய பாதத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த அரசவையில் இருந்த மக்கள் அனைவரும் தலை குனிந்தார்களாம். அவர்கள் வெட்கத்தில் தலை குனியவும் அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இந்த ஓவியரை கூப்பிட்டு, இந்தாப்பா உன்னுடைய சிறந்த ஓவியத்துக்கு என்னுடைய பரிசு அப்படின்னு சொல்லி பத்து மூட்டை பொற்காசுகளை அவர்கிட்ட வழங்கியிருக்காரு. இந்த நாட்டிலேயே சிறந்த ஓவியர் நீதான் அப்படின்னு சொல்லி அவருக்கு பாராட்டும் வழங்கப்பட்டுச்சு. இந்த ஓவியருக்கும் அந்த பணத்து மேலே ஆசை கிடையாது. அவர் கொடுக்க போகிற அந்த பத்து மூட்டை பொற்காசுகள் மேலே எண்ணமும் கிடையாது. மன்னா, இதை நீங்களே வைத்து கொள்ளுங்கள். ஏழ்மையில் வருடக்கூடிய மக்களுக்கு இதை உணவாக பரிசளியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பத்து மூட்டை பொற்காசுகளும் மன்னர்கிட்டே கொடுத்துட்டாராம். இந்த மன்னருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியமாயிருச்சு. இப்படிப்பட்ட ஓவியர் நம்ம நாட்டில் இருந்திருக்காருன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் பூரிச்சாராம். உடனே அந்த ஓவியரை தனக்கு சிஷியனாக்கி கொண்டாராம். எனக்கு அப்புறம் அந்த நாட்டை ஆளக்கூடிய என்னோட வம்சாவரிகளுக்கும் உன்னோட வம்சாவரிகள் தான் துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. இதாங்க நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மையே. நமக்கு ஒருத்தவங்க ஒரு நல்லது செய்கிறாங்க, கெட்டது செய்கிறாங்க, எதுவாக வேணா இருக்கட்டும், அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் நம்ம பார்க்குறோம், நமக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துடுறோம். தீமையிலும் நன்மை உண்டு என்பதுதான் வாழ்க்கை. கதை பிடிச்சிருக்கா? நன்றி.